கோவையில் பரபரப்பு, நடுரோட்டில் அடுத்தடுத்து பெண்களிடம் செயின் பறிப்பு. கோவை மாவட்டத்தில் நடந்த நகைப்பறிப்பு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாலையில் நடந்து சென்ற பெண்களிடம் பைக்கில் வந்த மர்ம நபர்கள் செயின் பறிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் விலை நாளுக்கு நாள் உச்சம் தொட்டு வரும் நிலையில் நகைப்பறிப்பு சம்பவங்களும் அதிகமாக நடந்து வருகிறது. குறிப்பாக முதியவர்கள், பெண்களிடம் நகைப்பறிப்பு சம்பவங்களும் நடந்து வருகிறது. சமீபத்தில் கூட சென்னை பெருங்குடியில் ரயில் நிலையத்தில் செயின் பறிப்பு சம்பவம் அரங்கேறின. பெருங்குடி ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்த பெண்ணிடம் அங்கிருந்த மர்ம நபர்கள் பேச்சுவார்த்தை கொடுத்து செயினை பறித்து சென்றுள்ளனர். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் அந்த நபரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது கோவை மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே பெண்களிடம் நகைப்பறிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் இரண்டு பேர் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சென்ற பெண் ஒருவரிடம் இருசக்கர வாகனத்தில் சென்றபடியே செயினை பறித்தனர். அந்த பெண் குளத்து பகுதியைச் சார்ந்த புவனேஸ்வரி என தெரிய வந்துள்ளது. இவர் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் புவனேஸ்வரியின் கழுத்தில் அணிந்திருந்த செயினை பறித்து மின்னல் வேகத்தில் சென்றனர். அதைத் தொடர்ந்து குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த 35 வயதான முத்துலட்சுமி என்ற பெண்ணிடம் நகைப்பறிப்பில் மர்ம நபர்கள் ஈடுபட்டுள்ளனர். முத்துலட்சுமி செல்போன் பேசிக்கொண்டே காலை 11 மணி அளவில் நடந்து சென்றுள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் முத்துலட்சுமி கழுத்தில் இருந்த நகையை பறித்து சென்றுள்ளனர். பட்டப்பகலில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் நகைப்பறிப்பு சம்பவம் அதிகமாக அரங்கேறி வருகிறது. பொதுமக்கள் உஷாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.